வணக்கம் என் இனிய தமிழர்குடி உறவுகளே. நம் இனத்தின் பெருமையை பேசும் சல்லியர் திரைப்படத்திற்கு ஐநாக்ஸ் PVR INOX திரையரங்கம் வழங்க முன்வரவில்லை. இது குறித்து தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி அவர்கள் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம்.
இது ரொம்ப அராஜகம். இது இன்னைக்கு இந்த படத்துக்கு நடந்தது வந்து மிகப்பெரிய கொடுமை. இது ஏங்க இவ்வளவு பெரிய தமிழ்நாட்டுல ஒரு 27 தேட்டர் ஒரு படத்தை கொடுக்குறாங்கன்னா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனங்க அது. எவ்வளவு அது இவ்வளவு சென்னையில எத்தனை 170 ஸ்கிரீன் வச்சிருக்க PVR வந்து ஒரு ஷோ கொடுக்கலங்க. நீ எங்க இருந்து இங்க உள்ள பொருளாதாரத்தை சுரண்டுறதுக்கு எங்கேருந்து வந்துட்டு நீ இங்க எங்களுக்கு நீ பொருளாதாரம் நீ இடம் கொடுக்க மாட்டேன்னா நீ யாரு ஓடாதுன்னு தீர்மானிக்க? ஓடாத படத்தை நான் உன்னை ஓட்ட சொல்ல. நீனும் வியாபாரி, நானும் வியாபாரி. ஓடுற படத்தை தான் ஓட்ட முடியும். நான் நீ இடம் கொடு முதல்ல. ஓடுதா ஓடலையான்னு மக்கள் தீர்மானிக்கணும். ஓடலைன்னா தூக்கு, ஓடாதுன்னு நீ முன்னாடி தீர்மானிக்க. நீ யாரு? ப்ரெஸ்ஸே இன்னைக்கு தான் நீங்க பாத்துருக்கீங்க, படம் பாத்துருக்கீங்க. அவன் படமே பார்க்காம எப்படி ஓடாதுன்னு தீர்மானிக்கிறான்? நீ அப்ப நீ போட்ட படம்லாம் ஓடின படமா? அது தப்பு இல்லை. அப்ப நீங்க அடுத்த ஜென்ரேஷன் எப்படி படம் பண்ணுவான்? புது படங்கள் எப்படி வரும்? அப்ப நீங்க டிக்ளேர் பண்ணுங்க, நாங்க சின்ன படங்களுக்கு திரையரங்கு கொடுக்க மாட்டோம், கொடுக்க எடுக்க மாட்டான்ல. நீ வருஷத்துக்கு 12 படம் வரும், 12 படத்தை மட்டும் மாசம் ஒரு படத்தை போட்டு ஓட்டிட்டு போ. நீனும் நாசமா போ, நாங்களும் நாசமா போறோம். நாசமா போயிருவீங்க, 100% சொல்றேன். அவன் அந்த இயக்குனரோட வயித்தெரிச்சல் உங்களை நாசமாக்கிடுவான். இதுக்கு எவன்லாம் துரோகம் பண்ணானோ அவன் பூரா நாசமா போயிடுவான். அவன் குடும்பம் விளங்க விளங்காது. அண்ணே ஒரு மாசம் போராடிட்டு இருக்கேனே. இன்னைக்கு இல்லைண்ணே, ஒரு மாசம் 12ஆம் தேதியே போட்டேன். 3-4 டேட் போட்டேனே. சரி பெரிய படம் வருது, சரி வேணாம், நம்ம உள்ள போகக்கூடாது, தப்பு அப்படின்னு நானே வந்து ஒதுங்கி ஒதுங்கி பிசினஸா வந்து ஒதுங்கி ஒதுங்கி நின்னேன். இந்த படத்தோட நம்ம காம்படிட்டரா போக முடியாது. இந்த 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 1ஆம் தேதி என்ன படம் நீங்க உங்களுக்கு தெரியும், இப்போ ரசம் பார்த்துருப்பீங்களே, என்ன படம் வந்திருக்கு, என்ன படம் வந்திருக்கு? நீங்க புக் my show, நான் என்ன படத்தையும் பேர் சொல்லி சொல்ல விரும்புறேன். புக் my ஷோல இப்ப நீங்க ஓப்பன் பண்ணி பாருங்க, எத்தனை படம் ஃபுல்லா இருக்குன்னு பாருங்க. நாளைக்கு கொடுக்க மாட்டான் அவன்கிட்ட போய் என்ன பண்ண முடியும்ண்ணே? நான் போராடி பார்த்தாச்சுண்ணே, கொடுக்கலண்ணே. 27 ஷோ கொடுக்குறானே. போன் எடுக்கலண்ணே, காலையில இருந்து PVR phone எடுக்கல. அவன் நம்மளை வந்து தீண்டத்தகவனா பாக்குறான் அவன். நீங்க இதுவே ஒரு தீண்டாமையில.
தமிழகத்தில் திரையரங்குகளை நமது கண்ட்ரோல்ல வேண்டும் என்று திமுக நினைத்தது. இதன் விளைவாக 2010ஆம் ஆண்டு திமுக ஆட்சியில் வடமாநிலத்தைச் சேர்ந்த ஐநாக்ஸ் நிறுவனம் தமிழ்நாட்டில் கால் பதித்தது. ஒரே ஒரு மல்டி காம்ப்ளெக்ஸ் கட்டியது.
அந்த காம்ப்ளெக்ஸ்ல ஒரு திரையரங்கம் ஒரு 3-4 ஸ்கிரீன்ஷாட், அதாவது திரை, 6 படத்தை திரையிடலாம். ஒரு காம்ப்ளெக்ஸ்ல 6 படத்தை திரையிடலாம், 10 படத்தையும் திரையிடலாம். அப்படி கொண்டு வந்தார்கள். இந்த 15 வருஷத்துல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 24, சென்னையில மட்டும் 24 PVR INOX complex கட்டி முடிக்கப்பட்டு ஓடுகிறது. ஒவ்வொரு காம்ப்ளெக்ஸ்லையும் 5 திரையரங்கம், 6 திரையரங்கம் என்று தமிழ்நாடு ஃபுல்லா 124 தியேட்டர்களை, திரையரங்குகளை உருவாக்கிவிட்டது. பெரிய நகரம் இது எல்லாமே. கோவை, வேலூர், சேலம், சென்னை, ஈரோடு, இந்த மாதிரி முக்கிய நகரங்களில் 124 திரையரங்குகளை உருவாக்கி வைத்துள்ளது. இந்த திரையரங்குக்கு போனாதான் படம் வசூலாகும். இது வெறும் காம்ப்ளெக்ஸ் மட்டும்தான். இன்னும் சின்ன சின்ன திரையரங்கம்லாம் வேற கையில இருக்கு, அது அப்புறம் பார்ப்போம். இந்த நிறுவனம் 2010 திமுக ஆட்சியில உள்ள வந்தது. யார் உங்களை உள்ள விட்டது? இன்னைக்கு என்ன நிலைமை? எங்க தமிழ் தயாரிப்பாளர்கள் படம் எடுக்க முடியாது, படம் எடுத்தாலும் ஓட்ட முடியாது. அந்த அளவு நிலைமை மாறி போச்சு. இதற்கு யார் காரணம்? இந்த ரெண்டு அரசாங்கம், திமுக அதிமுகங்கிற தீய சக்தியே இவங்க ஆட்சியில தான் இது வளர்ந்தது. சரிப்பா, நீங்க பேசுங்க, ரைட்டு. இதே போல் வேற மாநிலத்தில் நம் தமிழர்குடி மக்கள் ஒரு மல்டி காம்ப்ளெக்ஸ் கட்ட முடியுமா? கட்டினாலும் இவ்வளவு பெரிய 144 திரையரங்கம் ஒரு மாநிலத்தில் கட்ட முடியுமா? திங்க் பண்ணி பாருங்க மக்களே, சிந்தித்து பாருங்கள். வந்தாரை எதுக்கு நீங்க வாழ வைக்கணும்? முதல்ல இந்த திமுக அதிமுகங்கிற திராவிட கட்சிகளை தூக்கி வெளியே வீசுங்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்றீங்க, இது ஒரே நாடு ஒரே தேர்தலா? அப்ப எங்களுக்கு எங்க படத்தை நாங்க ரிலீஸ் பண்ண உரிமை இல்லையா? தமிழன் என்றாலே தீண்டத்தகாதவன். இதுதான் திராவிடத்தின் சித்தாந்தம். தமிழனா அங்கேயே நில்லு, அவன் ஏன் உள்ள வரான் அப்படின்னு கேட்பாங்க. இதுதான் தீண்டாமை. இந்த தீண்டாமையை நாம அடித்து விரட்ட வேண்டும். வரும் காலம், அதற்கான நேரமும் வந்து கொண்டு இருக்கிறது. ஐநாக்ஸ் திரும்பி அவங்க ஊருக்கே போக வேண்டிய நிலைமை வரும். இந்த நிலை எங்கள் திரைப்படத்திற்கு வந்தால் உங்களை விரட்டுவோம். நீங்க என்ன சும்மா கொடுக்குறீங்களா? படம் வாங்கிட்டு தானே நீங்க தேட்டர் கொடுக்குறீங்க.
எதுக்காக இந்த ஓர வஞ்சனை? படம் ஓடவில்லை என்று சொல்வதற்கு நீங்க யார்? நீங்க யார்? உங்களுக்கு தான் வாடகை வருது, அதோட நிறுத்திக்கணும். நாங்க குப்பையை கூட திரையிடுவோம். ஐநாக்ஸ் நிறுவனமே இதோட நிறுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பு, தமிழ்நாட்டில் 144 திரையரங்கம் இவர்கள் கட்டியுள்ளார்கள். கிட்டத்தட்ட பாதி வந்துச்சு. இன்னும் 10 வருஷத்துல முழுசா போயிடும். மீண்டும் திமுகவோ அதிமுகவோ வந்ததுன்னா முழுசா போயிடும் திரையரங்கம். மல்டிப்ளை காம்ப்ளெக்ஸ் தனி திரையரங்கம் அது இருக்கு, அதுவும் ஒரு கையில போய் மாட்டிக்கிட்டு அது அப்புறம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.